ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம பாருங்கள் இன்றைக்கி பனானா மில்க் ஷேக் செய்ய போகிறோம். பாருங்கள், பனானா வந்து நம்ம எடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், சாக்லேட் வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம், நம்ம கடையில் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம பாருங்கள் வந்து பால் எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்ய காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், வாழைப்பழத்தை வந்து பொடி பொடியாக வெட்டி போட்டுக்குங்க, உள்ளே போட்டுங்க. ஜார் எடுத்துக்கங்க, ஜாரில் போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து பொடி பொடியாக ஃபுல்லாக வெட்டிட்டோமோ. சாக்லேட் பார்த்தீங்க நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கணுமோ. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், பால் ஊற்றிக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து மிக்சியில் வந்து அடிச்சுட்டு நம்ம பாருங்கள், உடம்புக்கு ஆரோக்கியமானது தான். நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வெளியில் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், ஒரு டம்ளரில் ஊற்றிடலாம் நம்ம. பாருங்கள், மேலே வந்து நம்ம சாக்லேட் வந்து கொஞ்சம் வேணால் போட்டுக்கங்க. உங்களுக்கு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியம் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், வெளியில் வந்து மில்க் ஷேக் வாங்கி தரக்கு பதிலாக குழந்தைகளுக்கு மாதிரி பண்ணி கொடுங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.